அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். நாம் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். ஆமேன்னு சொல்லுங்க. நம்முடைய தேவன் நம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். ஆங்கிலத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, whatever he does he prospers. எதையெல்லாம் அவன் செய்கிறானோ அவனுக்கு அது வாய்க்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். வாய்க்கும் என்றால் நிறைய பேருக்கு இன்றைக்கி உலகத்தில் வாய்க்க மாட்டேங்கி. செய்கிறாங்க, நிறைய பேர் செய்கிறார்கள், செய்கிற செயல்கள் வாய்க்கவில்லை. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு இந்த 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 மாதத்தில் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஒரு 5 நிமிடம் அல்லது ஒரு 7 நிமிடம் இந்த வசனத்தை தியானித்துட்டு நாம் அடுத்த காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். யார் செய்கிறது வாய்க்கும், அதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். 3வது வசனத்தின் முதல் பகுதியில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. யார் செய்கிறது வாய்க்கும்? நடப்பட்டவர்கள் செய்வது வாய்க்கும். அதாவது இந்த உலகத்தில் ஏராளமான மரங்கள் இருக்கிறது. என்ன, காடுகளில் மரங்கள் தானாக வளருது. ஆனால் இங்கே ஒரு மரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மரத்தை ஒருவர் நட்டாராம். அல்லது இப்படி நான் சொல்லுகிறேன், ஒரு மரத்தை நடுவதற்கு முன்பாக அந்த மரத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டாராம், தெரிந்து கொண்டு நட்டாராம். நம்ம எல்லாரும் காடுகளில் இருக்கிற மரங்கள் அல்ல, தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார் நம்புறீங்களா? ஆண்டவர் தெரிந்து நம்மளை நட்டு இருக்கிறார். எங்க? ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். வசனம் சொல்லுகிறது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் செயல்கள் வாய்க்கும். ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார் என்றால் அந்த குறிப்பிட்ட காரியத்தை நீங்கள் செய்யும்போது அந்த காரியம் வாய்க்கும். david ஐ ஆண்டவர் யுத்த களத்துக்கு எதற்கு அனுப்பினார் அப்படின்னா, கோலியாத்தை கொலை செய்கிறதுக்கு தான் அனுப்பினார். எத்தனையோ பேர் யுத்த களத்துக்கு போனார்கள், ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஜெயம் கிடைக்கவில்லை, அவர்கள் கிரியைகள் வாய்க்கவில்லை. ஆனால் david போனதற்கு காரணம் என்ன என்றால், david ஐ தேவன் தெரிந்து கொண்டார். யார் செய்கிறது வாய்க்கும் அப்படின்னா, இன்னைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை நான் இதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் உங்களோடு கூட பேசுகிறேன். இன்னைக்கு நான் சொல்ல வருகிற காரியம், தேவன் யாரையெல்லாம் தெரிந்து கொண்டாரோ தெரிந்து கொண்டவர்களின் செயல்கள் வாய்க்கும். 1 பேதுரு நிருபம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் இருக்கிறீர்கள். நீங்களும் நானும் யாரு அப்படின்னு சொன்னா தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. ஆமென்னு சொல்லுங்களேன். யார் தெரிந்து கொண்டா? தேவன் தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் யார் தெரிந்து கொண்டார்? தேவன். ஏன்னா நம்ம மனுஷன் தெரிந்து கொள்ளவில்லை. யோவான் சுவிசேஷம் 15 அதிகாரம் 9வது வசனத்தை வாசியுங்கள். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு இப்படி சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. அந்த வசனத்தை வாசிப்போம். யோவான் 15:9.
பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன்.
இன்னொரு வசனம் 16 நினைக்கிறேன். யோவான் 15:16.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ள நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். கவனிங்க, ஆண்டவர் உங்களை இந்த குடும்பத்தில் வைத்திருக்கிறாரே, இந்த குடும்பத்தில் உங்களை நட்டி வைத்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தில், அல்லது நீங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸில், உங்கள் ஸ்கூலில், உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் தேவன் நட்டி வைத்திருக்கிறார். இதற்கு நீங்களாக போய் அங்கே சேரலை. யார் தான் அங்கே கொண்டு போய் சேர்த்தா? கர்த்தர் தான் உங்களை சேர்த்தார். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என்னுடையவர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எபேசியர் நிருபம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, உலக தோற்றத்திற்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டாராம். வானம் உண்டாகவில்லை, பூமி உண்டாகவில்லை, எதுவுமே இல்லை. அதற்கு முன்பாகவே கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டு நம்மை நட்டு வைத்திருக்கிறார். யாரையெல்லாம் தெரிந்து கொண்டாரோ தெரிந்து கொண்டவர்களின் செயல்கள் எல்லாம் வாய்க்கும். ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்கிறதா? அந்த நிச்சயம் இருக்கிறதா? என்ன தெரிந்து கொண்டது தேவன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னை தெரிந்து கொண்டது கர்த்தர். என்னை எந்த ஸ்தாபனமும் தெரிந்து கொள்ளவில்லை, எந்த மனிதர்களும் தெரிந்து கொள்ளவில்லை, என்னை தெரிந்து கொண்டது தேவன். தேவன் என்னை தெரிந்து கொண்டதுனால நான் செய்வது வாய்க்கும் அப்படி என்ற விசுவாசம் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அடுத்து நான் சொல்ல வருகிற காரியம் என்னென்றால், நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால், முதல்ல நான் சொன்னேன் அதற்குரிய அர்த்தம் என்னன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ரெண்டாவது நடப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் கன்சிடர் அஸ் அ ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ஆண்டவருக்கு சொத்தாக ஆண்டவர் உங்களை கன்சிடர் பண்ணுகிறார். எல்லா மரத்தையும் கொண்டு வந்து நட்டுவாங்களா? முள்ளு மரம், ஏராளமான மரங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. ஒருவர் ஒரு மரத்தை கொண்டு வந்து தன் வீட்டிற்குள் நடுகிறார் என்றால் அதை ஒரு ப்ராப்பர்ட்டியாக பார்க்கிறார். ஆண்டவர் உங்களை நீங்கள் தான் என் சொத்து அப்படின்னு சொல்கிறார். யாருக்கெல்லாம் விசுவாசம் இருக்கிறதோ, நான் தான் என் ஆண்டவருக்கு சொத்து அப்படின்னு விசுவாசிக்கிறீங்களோ, நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்கும். ஒரு வசனம் வாசிப்புமா? யாத்திராகம புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசியுங்கள். 19ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு
என் வாக்கை உள்ளபடி கேட்டு
என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால்
என் உடன்படிக்கையை கை கொள்ளுவீர்களானால்
சகல ஜனங்களிலும் நீங்களே
சகல ஜனங்களிலும் நீங்களே
எனக்கு சொந்த சம்பத்தாய்.
எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். ஆண்டவர் சொல்றாரு ஆங்கிலத்தில், you will be my own special treasure. நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், என்னுடைய சொத்து. நீங்கள் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே உங்கள் சொத்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார், நீ தான் என் சொத்து அப்படிம்பார். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்களுக்கு ஏதாயிலும் சொத்து இருக்கா உங்கள் பேரில்? உங்கள் பேரில் சொத்து இருக்கோ இல்லையோ, ஆனால் ஆண்டவர் பேரில் ஒரு சொத்து இருக்குது. அந்த சொத்து யாருன்னா நாம தான். நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உங்களை நான் சொத்தாக தெரிந்து கொண்டேன், நட்டு வைத்திருக்கிறேன். உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்க வேண்டும். தேவன் என்னை தெரிந்து கொண்டார், தேவன் என்னை சொத்தாக மாற்றி இருக்கிறார். நம்ம ஆண்டவருக்கு சொத்து, நம்ம தான் ஆண்டவருக்கு சொத்து. அம்மா அப்பாலாம் என்ன சொல்லுவாங்க, என் பிள்ளைங்க தான் எனக்கு சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிள்ளைங்களை கேட்டால் அப்பா அம்மா தான் சொத்து, ஏன்னா இதுதான் சொத்து. ஆனால் தேவன் சொல்லுவார், நீ என்னுடைய சொத்து. அடுத்து நடப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, முதல்ல சொன்னேன் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ரெண்டாவது ஆண்டவருடைய சொத்தாக இருக்கிறவர்கள், மூன்றாவது கடந்த காலங்களிலே ஆண்டவர் சில மரங்களை வெட்டி போட்டார். கடந்த காலங்களிலே சில மரங்களை ஆண்டவர் வெட்டி போட்டார். அதிலிருந்தெல்லாம் யாரையெல்லாம் கர்த்தர் பாதுகாத்தாரோ அவர்கள் செய்கிறது வாய்க்கும். நான் ஒரு வசனத்தை இது புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள். இயேசு சொல்லுகிறார், பரமபிதா நடாத நாற்று எல்லாம் பிடுங்கப்படும். 15:13 வாசியும்.
அவர் பிரதியுத்தரமாக,
அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா,
பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும்.
கவனிங்க, யார் நம்மளை நட்டு வைத்திருக்கிறா அப்படின்னா பரமபிதா. பரமபிதா யாரையெல்லாம் நடவில்லையோ அவர்களுடைய வேறு பிடுங்கப்படும், அவர்கள் செய்கிறது வாய்க்காது. ஆனால் பரமபிதா நட்டு இருக்கிறாரே, உங்களை ஆண்டவர் உங்களை உங்கள் ஃபேமிலியில் நட்டு வைத்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தில், சர்ச்சில் உங்களுக்குன்னு சில தாகத்தை கொடுத்து நட்டு வைத்திருக்கிறாரே. அப்படி நடலை அப்படின்னா அது வேரோடே பிடுங்கப்படும். சரி, ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். யோசேப்பு என்கிற ஒரு வாலிபன் இருந்தான். இந்த வாலிபனை அப்பா வீட்டிலிருந்து பிடுங்கி ஆண்டவர் எங்கே நட்டார் தெரியுமா? போர்த்திபாரில் நட்டிட்டார். போர்த்திபார் வீட்டில், எகிப்தில் நட்டி விட்டார். அவன் நினச்சான் அவ்வளோதான் என் வாழ்க்கை போச்சு ஆண்டவரே அப்படின்னு நினச்சான். வசனம் சொல்லுது, ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, அவன் செய்கிறது எல்லாம் வாய்த்தது. அந்த வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும்
கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும்
அவன் செய்கிற யாவையும் வாய்க்க பண்ணுகிறார் என்று.
அவன் செய்கிற யாவையும் என்ன செய்கிறார்? கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். கவனிங்க, 12 சகோதரர்கள், கர்த்தர் ஒருவனை தெரிந்து கொண்டார். ஏன்னா நடுவதற்காக தெரிந்து கொள்கிறார். 12 மரம் இருக்குது வீட்டில், அதில் ஒரு மரத்தை செலக்ட் பண்ணுறார். இந்த மரம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். செலக்ட் பண்ணி அங்கேருந்து எடுத்து ஆண்டவர் இன்னொரு இடத்துல பிளான்ட் பண்ணி, இன்னொரு இடத்துல நட்டு, அதை கல்டிவேட் பண்ணி, அதை செக்யூர் பண்ணி ஒரு இடத்துல வைக்கிறார். அந்த மரம் செய்கிறது எல்லாம் வாய்த்தது. ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்களும் நானும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டோம். நாம் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். அந்த வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் பார்த்தானா. நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகள் ஒருவேளை தேவ பிள்ளைகளாக இருக்கலாம், தேவனுக்கு விரோதமானவர்களாக இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் செய்கிறது வாய்க்கிறதை அவர்கள் பார்ப்பார்கள். உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், நமக்கு வாய்க்குதா வாய்க்கலையா, பாச விளங்கவே மாட்டேங்கி ஒன்று கூட அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை, நீங்கள் தொடுகிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஏன் அப்படின்னா ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார், ஆண்டவர் உங்களை வேறு பிரிச்சிருக்கிறார், ஆண்டவர் தான் உங்களை அந்த இடத்துல நட்டு வைத்திருக்கிறார். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். முதல் குறிப்பு, நடப்பட்டவர்களின் கிரியைகள் வாய்க்கும். கர்த்தர் எங்கே உங்களை நட்டு வைத்திருக்கிறாரோ உங்கள் ஃபேமிலியில், அது நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீர்களோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். மீத காரியங்களை நாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் தியானம் பண்ணலாம். யார் செய்கிற காரியம் வாய்க்கும் என்று அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டதற்காக நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். உலக தோற்றத்திற்கு முன்னே தெரிந்து கொண்டார். நீங்கள் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர்தான் உங்களை தெரிந்து கொண்டார். உங்களை எந்த பாஸ்டரும் தெரிந்து கொள்ளவில்லை, எந்த ஊழியர்களும் தெரிந்து கொள்ளவில்லை. உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டது கர்த்தர். கர்த்தர் தான் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் சில பாத்திரங்களை பயன்படுத்தினார், அவ்வளவுதான். ஆண்டவரே, எங்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே, எங்களை வேறு பிரித்தீர் ஆண்டவரே, எங்களை சொந்த சம்பத்தாய் கன்சிடர் பண்ணுகிறீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த 7 மாதம் ஒருவேளை நாங்கள் செய்கிற காரியம் வாய்க்காமல் இருந்திருந்தால், இந்த 8வது மாதத்தில் ஆண்டவரே நாங்கள் செய்கிற காரியங்கள் வாய்ப்பதாக. அப்படியே வலதுகரம் உயர்த்தி ஜெபம் பண்ணுங்களேன். ஆண்டவரே, என் கையால் நான் செய்கிறதெல்லாம் வாய்க்கணும், நான் சொல்கிற காரியங்கள் வாய்க்கணும் ஆண்டவரே, நாங்கள் கிரியை செய்கிற காரியங்கள் வாய்க்கணும் ஆண்டவரே, எங்கள் கரத்தை ஆசீர்வதிங்க. யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறார் என்று அவனுக்கு மேலே இருக்கிறவர்கள் அறிந்தது போல எங்களோடு கர்த்தர் இருக்கிறீர், நாங்கள் செய்கிறதை வாய்க்க பண்ணுகிறீர் என்பதை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் எங்கள் கரங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
வாய்க்க பண்ணும் ஆண்டவரே. செய்வது எல்லாம் வாய்ப்பதாக ஆண்டவரே. எல்லா காரியங்களிலும் ஒரு ஜெயத்தை தேவன் தருவீராக. தானியேலின் காரியமோ ஜெயமாய் இருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. எல்லா காரியத்திலும் எங்கள் பிள்ளைகளுக்கு நீர் ஜெயத்தை கட்டளையிடும்படி காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் நீர் தொடர்ந்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாம் எல்லாரும் எழுந்து நிற்போம். நாம் எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவருடைய பந்திக்காக நாம் ஆயத்தமாவோம். முதல் தேதியிலே நாம் வழக்கமாய் ஆண்டவருடைய பந்தியிலே கலந்து கொள்வோம்.